பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பொதுக்குழு தீர்மானம் ஒன்று. பாட்டாளி மக்கள் கட்சியின் உள்கட்சி தேர்தலை நடத்த ஓராண்டு அவகாசம். தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் ஆகியோர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் வரை பதவியில் நீடிப்பார்கள். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி புது புதுவையில் சமூக நீதிக்காகவும் மக்கள் உரிமைக்காகவும் போராடி வரும் உன்னத கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியாகும். அரசியல் கட்சி தொடங்கியதின் நோக்கம் பதவிகளை அனுபவிப்பதுதான் என்ற இலக்கணத்திற்கு மாறாக பொதுமக்களுக்கு அவர்களின் உரிமையை வென்றெடுப்பதில் கொடுத்த நோக்கத்தை கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாடு மக்கள் அனைவரும் இதை அறிவார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக மருத்துவர் anbumani ramadoss அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக மருத்துவர் anbumani ramadoss அவர்களும், பொதுச் செயலாளராக மரியாதைக்குரிய வடிவேல் ராவணன் அவர்களும், பொதுச் செயலாளராக மரியாதைக்குரிய வடிவேல் ராவணன் அவர்களும், பொருளாளராக மரியாதைக்குரிய மா திலகபாமா அவர்களும், பொருளாளராக மா திலகபாமா அவர்களும் இப்பொதுக்குழுவால் முறைப்படி தேர்வு செய்யப்பட்டு பணியாற்றி வருகிறார்கள். அவர்களின் செயல்பாடுகள் மீது பாட்டாளி மக்கள் கட்சி முழு நம்பிக்கை கொண்டுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியின் அமைப்பு விதி எண் இருபத்தி ஆறு புள்ளி ரெண்டின் படி கட்சியின் அனைத்து அமைப்பு பொது தேர்தல்களும் இயல்பாக மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்பட வேண்டும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தொடக்கத்தில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு சட்டமன்ற தேர்தல் எதிர்கொள்வதால் தான் தீ நாம் அனைத்து நிலை நிர்வாகிகளும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதில் தான் தீவிரமாக செயல்பட வேண்டியிருக்கிறது என்பதால் பாட்டாளி மக்கள் கட்சி உட்கட்சி தேர்தலை உடனடியாக நடத்துவதற்கான வாய்ப்பு இல்லை. இதை கருத்தில் கொண்டு கடந்த காலங்களில் உள்ள உட்கட்சி தேர்தலை தேர்தல் ஆணையத்தின் முன் அனுமதி பெற்று தாமதமாக நடத்தப்பட்ட நிகழ்வுகளின் முன் முன்னுதாரணமாக கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி உட்கட்சி தேர்தலை நடத்த மேலும் ஓராண்டு காலம் காலக்கெடு வழங்குவது என பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை பொதுக்குழு கூட்டம் தீர்மானிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் உட்கட்சி தேர்தல் நடத்தப்படும் வரை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பதவியில் மாண்புமிகு மரியாதைக்குரிய anbumani ramadoss அவர்கள் தொடருவார்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் உட்கட்சி தேர்தல் நடத்தப்பட வரை தலைவர் பதவியில் மாண்புமிகு மருத்துவர் anbumani ramadoss அவர்களும் மரியாதைக்குரிய அண்ணன் திரு வடிவே ச வடிவேல் ராவணன் அவர்களும் பொருளாளராக பொருளாளர் பதவியில் திரு மா திலகபாமா அவர்களும் தொடர்வதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் இந்த பொதுக்குழு ஒருமனதாக ஒப்புதல் அளிக்கிறது.
பொதுக்குழுவின் இரண்டாவது தீர்மானத்தை மாநில இளைஞர் சங்கத்தினுடைய செயலாளர் பொன் கங்காதரன் அவர்கள் வாசிப்பார்கள்.
மீண்டும் ஒரு முறை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் உட்கட்சி தேர்தல் நடத்தப்படும் வரை தலைவர் பதவியில் மருத்துவர் anbumani ramadoss அவர்களும், பொதுச் செயலாளர் பதவியில் வடிவேல் ராவணன் அவர்களும், பொருளாளர் பதவியில் திலகபாமா அவர்களும் தொடருவார்கள் என்பதை இந்த பொதுக்குழு அனைவரும் ஒருமனதாக கரகோஷம் எழுப்பி நிறைவேற்றி தருமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.